அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரியவர்களே, மழை அல்லாஹ்வுடைய அருளா அல்லது சாபமா, தண்டனையா? அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ இந்தஹு இல்முல் இல்முஸ்ஸா, நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் தான் மறுமை நாளை பற்றிய அறிவுஞானம் இருக்கிறது. வ யுனஸிலுல் கைஸ், மழையை அவன் யாருக்கு எங்கு எவ்வளவு அனுப்ப வேண்டும், இறக்க வேண்டும் என்பதை அவனே நன்கறிந்தவனாக இருக்கிறான். அந்த அடிப்படையில் மறைவான விஷயங்களில் ஒன்று மழையும் ஒன்று. மழையானது அல்லாஹ் தான் நாடிய இடங்களுக்கு நாடிய அளவிற்கு அந்த மக்களுக்கு அதை இறக்குகிறான். மழையை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சூரத்து நஹல் என்ற அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார், ஹுவல்லதி அன்ஸல மின ஸமாய் மா, அவன்தான் உங்களுக்கு வானிலிருந்து மழையை இறக்குகிறார். லக்கும் மினுஹு ஷராபுன், அதிலே உங்களுக்கு குடிக்கக்கூடிய குடிபானமும் இருக்கிறது. வ மினுஹு ஷஜருன், அதிலே தான் புற்பூண்டுகளும் வளர்கின்றது. ஃபீஹி துசீமுன், அதிலே தான் நீங்கள் உங்களுடைய கால்நடைகளை மேய்க்கின்றீர்கள். ஆக மழைநீரை கொண்டு வறண்ட பூமியும் இறந்துவிட்ட பூமியும் விளைச்சல் இல்லாத நிலமும் கூட இந்த மழைநீரின் மூலியமாக உயிர் பெற்று தனக்குள் இருக்கக்கூடிய இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றல்கள் மூலியமாக அவைகள் புற்பூண்டுகளாக, மரஞ்செடி கொடிகளாக, கனிவர்க்கங்களாக, பயிர்களாக, மேய்ச்சலுக்கு ஏற்ற நிலங்களாக, விளைபொருட்களை விதவிதமாக விதவிதமான டேஸ்ட்டுகளில் விதவிதமான இடங்களிலிருந்து ஒவ்வொரு டேஸ்ட்டுகளிலையும் அந்த மழைநீரை கொண்டு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித குலத்திற்கும் மனிதர்களை சார்ந்து இருக்கக்கூடிய உயிரினங்கள், பறவைகள், விலங்கினங்கள் என கடல்வாழ் நில நிலத்தில் வாழ்கின்ற அனைத்து வகையான உயிர் உயிரினங்களுக்கும் விலங்கினங்களுக்கும் தாவரங்களுக்கும் மரஞ்செடி கொடிகளுக்கும் மனிதனுக்கும் அவனை தான் உணவளிக்கிறான் அன்பானவர்களே. ஆக இத்தகைய மழையை நமக்கு அருள்தான். அதே நேரத்தில் அளவுக்கு அதிகமாக அதிகமாக பெய்யும் பொழுது அது அந்த மனிதர்களுக்கு அது சோதனையாக அல்லது சில நேரங்களில் அது தண்டனையாகவும் ஆகியிருக்கிறது என்பதை குர்ஆன் பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக இது போன்ற நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு வழிமுறையை சொன்னாங்க. எங்கு ம பயிர் பச்சைகள் விளைச்சல் இல்லையோ என விலங்கினங்கள், உயிரினங்கள், தாவரங்கள் வறண்டு இறந்து செத்து மடிகிறது என்று சொன்னால், தண்ணீரின்பால் வ பஞ்சம் வறட்சி ஏற்படும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அதற்காக விசேஷ பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும், விசேஷ தொழுகைகளை நடத்த வேண்டும். நபி அவர்கள் நமக்கு சொன்னார்கள், அல்லாஹும் அகீஸ்னா, அல்லாஹும் அகீஸ்னா, அல்லாஹும் அகீஸ்னா, அல்லாஹ் எங்களுக்கு மழையின் மூலியமாக நீ எங்களுக்கு உதவி செய், மழையை இறக்கி எங்களுக்கு பயனளிக்க செய் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும் என்பதையும் பெருமானார் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதே வேளையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மழை பொழிய ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹும்ம அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபியா, அல்லாஹுவே இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக ஆக்கு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதையும் நபியவர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அதே வேளையில் அளவுக்கு அதிகமாக விடும் பொழுது அதனால் வேறு பயிர் பச்சைகள், விளைநிலங்கள் நாசமாகலாம், பயிர்கள் மூழ்கும் அபாயம் இருக்கலாம், கா அழுகுகின்ற நிலை இருக்கலாம், உயிரினங்கள், வனவிலங்குகள் இவைகளெல்லாம் அடித்து செல்லப்படுகின்ற என இழுத்து செல்லப்படுகின்ற மனிதர்களுடைய வசிப்பிடங்களுக்கு சேதாரங்கள் ஏற்படலாம், மனித உயிர்களுக்கு உயிர் சேதங்கள் ஏற்படலாம். இது மாதிரியான நேரங்களில் மழையை திட்டி தீர்க்காமல், வஞ்சிக்காமல், செபிக்காமல் அந்த மழையை அல்லாஹ்விடத்தில் நாம் எவ்வாறு அந்த ரஹ்மத்தை நாம் நமக்கு பயனுள்ளதாக எப்படி கேட்க கேட்க சொன்னார்களோ அதே போன்று அந்த மழையினூடாக நமக்கு அளவுக்கு அதிகமாக பெய்து நமக்கு தீங்கு ஏற்படாமல் இருப்பதற்காகவும் அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதையும் நபியவர்கள் நமக்கு சொன்னார்கள். அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹுவே இந்த இறக்குகின்ற இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ளதாக, நன்மைக்குரியதாக, எங்களுக்கு இதை இதன் மூலியமாக சோதனைக்குரியதாக, அழிவுக்குரியதாக, நாசத்துக்குரியதை ஆக்கிவிடாது என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்பதோடு இந்த மழையை எங்கு தேவை இருக்கிறதோ, எங்கு எந்த மக்கள் இந்த மழையின்பால் தேவை உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு, எங்களுடைய சுற்றுப்புறங்களுக்கு, மலைப்பாங்கான பகுதிகளுக்கு இதை நீ கொண்டு செல்வாயா என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக அந்த அடிப்படையில் மழையை நாம் நமக்கு அருளாகவோ அல்லது சாபமாகவோ தண்டனையாகவோ ஆகுவது நம்முடைய செயல்பாடுகளும் அதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அளவு நிறுவைகளில் மோசடிகள் நடக்கும் நடக்கும் பொழுது, குறைபாடுகள் நிகழும் பொழுது அல்லாஹ் பஞ்சம் வறட்சியை கொண்டு அல்லாஹ் நிச்சயமாக சோதிப்பான் என்ற ஒரு செய்தியை ஹதீசுகளில் நம்ம பார்க்குறோம். அதே போன்று ஜக்காத்து கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்கள் அதை தங்களிடத்தில் அடைத்து வைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னால் க அதன் மூலியமாக அல்லாஹ் தாலா மழையை நிரந்தரமாக கூட தடை செய்து விடலாம். இருந்தாலும் ம உயிரினங்கள் மீது, மிருகங்கள் மீது கரிசனத்தின் காரணத்தினால் மழை பொழிகிறது என்பதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. ஆக அன்பானவர்களே, இந்த மழை அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறார். அதை பயனுள்ளதாக நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். அதன் மூலியமாக அதை வேண்டாம் என்று சபிப்பதற்கு நாம் கூடாது என்பதையும், அது எங்கு தேவை இருக்கிறதோ அங்கு அந்த மழையை கொண்டு செல்வதற்கான பிரார்த்தனையைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். குர்ஆன் நமக்கு அவ்வாறு வழிகாட்டுகிறது. அந்த அடிப்படையில் மழையை நாம் நேசிப்போம், சுவாசிப்போம். அல்லாஹ்விடத்தில் அந்த மழைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், பயனுள்ளதாக கேட்போம், அழிவில் இருந்தும் நாம் பாதுகாப்பு தேடுவோம். வல்ல ரஹ்மான் நாம் பேசின விஷயங்களை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய நன்மக்களால் நம் அனைவராக்கிற புரிவனாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.